அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு நாட்களில் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்களையும் மாற்றங்களையும் இந்த ஏழு நாட்கள் இவர்களுக்கு கொடுக்க போகிறது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த குரு பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக இவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மீன ராசியில இருக்காரு. பதினான்காம் தேதியன்று மேச ராசிக்கு சென்றிருக்காரு. மேலும் செவ்வாய் கும்பராசியில் அமர்ந்திருக்காரு. புதன் மேச ராசியில இருக்காரு. ஒன்பதாம் தேதியன்று வக்ரகதி அடைந்த புதன் மீனத்திற்கு திரும்பியிருக்காரு. மேலும் மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. மேலும் இந்த வாரம் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய நான்கு ராசிகளில் பயணம் செய்கிறாரு. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாகவும் இவங்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் மகர ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் மகர ராசி. மேலும் சூரிய பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்வதால் எச்சரிக்கையோடு வாகனங்களை செலுத்த வேண்டும். மேலும் ஹெல்மெட் அணிந்து கொள்வது மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஏழு நாட்களில் கிடைக்க போகுதுங்க.
அதே போல் சந்திரனின் நகர்வு கூட உங்களுடைய தொழிலில் வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கு உதவி செய்ய நண்பர்கள் தயாராக இருப்பாங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இரண்டாம் இடத்துல அமர்வதால் ஊழியர்களுக்கு சம்பளத்தை முறையாக பட்டுவாடா நீங்கள் செய்வீங்க. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளையும் சரியாக கட்டிவிடுவீங்க. வீண் பிடிவாதம் வில்லங்கத்தை கொண்டு வந்து கொடுக்கும். மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் மூன்றாம் இடத்துல அமர்வதால் வியாபாரத்தில் தேவையில்லாத சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். வெளியூர் பயணங்களில் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காது. கணவன் மனைவிக்கிடையே உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் நான்காம் இடத்தில் அமர்வதால் எவ்வளவுதான் திட்டம் போட்டு செலவு செய்தாலுமே பணத்தட்டுப்பாடு தலைக்கு மேலே போகும். வியாபாரத்தை நேர்த்தியாக நடத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு பெருக்கும். மேலும் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் மூன்றாவது இடத்தில் அமர்வதால் வேண்டா வெறுப்பாடுடன் செய்யும் காரியங்கள் சில நேரம் வெற்றியை கொடுக்கும். நண்பர்களின் உதவி எப்பொழுதுமே உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் சனி பக சனி பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் இரண்டாம் இடத்தில் அமர்வதால் குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. கொடுக்கல் வாங்குதலில் நீங்கள் எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இந்த ஏழு நாட்களில் அமர்வதால் உங்களுக்கு பொருள் வரவு ஜாஸ்தியாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் அமர்வதால் பயணத்துக்கு அடி போடுவீர்கள் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி என்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, ஆக மொத்தம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன விஷயங்கள் முக்கியமாக செய்யணும், என்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த குரு பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. மேலும் மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலையை பொறுத்த வரையில தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன் புதன் ராகு, சுகஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல கேது என கிரகங்கள் வலம் வருது. அது மட்டும் இல்லாம பதிமூணாம் தேதி அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றிருக்காரு.
இதனால் உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் பணவரத்து சீராக இருக்கும். வேலைப்பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். கை கால் வலி, உடல் சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். கௌரவம் சம்பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவங்க சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். இயந்திரங்கள், ஆயுதங்கள் மற்றும் நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது தொழிலாளர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள், அதனால் வாக்குவாதம் போன்றவை உண்டாக அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் பல விதமான நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு குடும்பத்தை விட்டுவிட்டு பிரிந்து செல்ல வெளியில் தங்க நேரிடும். பெண்களாக இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்கள், வேலைப்பளு ஆகியவை அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவரை பற்றி விமர்சனங்கள், கிண்டல்கள், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்த்தால் கல்வியில் கவனம் செலுத்தி படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மறைமுக பிரச்சனைகள் தீரும். தொடங்கிய வேலையை திட்டமிட்டபடி செய்ய முடியாமல் திணறி திணறி போவீங்க. மேலும் குடும்பத்தில் இருப்பவர்கள் நீங்க கூறுவதை ஏற்காமல் தங்களது விருப்பப்படி எதையும் செய்வாங்க. அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உண்டாக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அடுத்தவர் கூறும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாம அதில் உள்ள நல்லது கெட்டதை அறிந்து நீங்க செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் மூத்த கலைஞர்களின் வழிகாட்டலால் வெற்றி பெறுவீர்கள். அதே போல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல எதையும் நன்கு யோசித்த பின்னர் செய்வது நன்மை நன்மையை கொடுக்கும். மாணவர்கள் நிதானமாக ஆழ்ந்து கவனத்தோடு பாடங்களை படிப்பது நல்லது. மன கஷ்டம், பண கஷ்டம் நீங்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு ஏற்ற காலமான இந்த காலம் இருக்கு. ரசனை புரிந்து கொண்டு உங்க திறமையை நீங்க காட்டுவீங்க. எதிர்பார்த்த பணம் வரும். பெண்கள் உடல் நலத்தில் கவனம் மிக அதிகமாக காட்டுவது நல்லது. மேலும் நீங்க என்ன விஷயங்களை பரிகாரமா செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வர குடும்பத்தில் கஷ்டம் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். ஸோ மறக்காம இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, அவங்களுடைய ராசியில இந்த ஏழு நாட்களில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் இவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே மகர ராசி என்பவர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள்.
நீங்கள் இந்த தருணத்தில் அந்த குரு பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அந்த குரு பகவான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.